ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து முக்கிய கருத்துக்கள். இன்றைய முரளியின் தேதி 19/3/2025. பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இந்த பழைய உலகத்தில் பழைய சரீரத்தில் வாழ்ந்து கொண்டே இறந்து வீட்டிற்கு செல்ல வேண்டும். ஆகையினால் தேக அபிமானத்தை விட்டுவிட்டு ஆத்ம அபிமானிகளாக ஆகுங்கள். பாபா கேள்வி கேட்குறாங்க, நல்ல நல்ல முயற்சி செய்யக்கூடிய குழந்தைகளுடைய அடையாளம் என்னவாக இருக்கும்? பாபா பதில் சொல்கிறாங்க, யார் நல்ல முயற்சியாளர்களோ அவர்கள் அதிகாலையில் எழுந்து ஆத்ம அபிமானிகளாக இருப்பதற்கு பயிற்சி செய்வார்கள். அவர்கள் ஒரு பாபாவை நினைவு செய்வதற்கு முயற்சி செய்வார்கள். எந்த தேகதாரியும் நினைவிற்கு வரக்கூடாது. நிரந்தரமாக பாபா மற்றும் 84 பிறவிகளின் சக்கரத்தின் நினைவு இருக்க வேண்டும் என்ற லட்சியம் அவர்களுக்கு இருக்கிறது. இது கூட மிக நல்ல சௌபாகியமாகும். ஓம் சாந்தி. இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் வாழ்ந்து கொண்டே இறந்தவர்களாக உள்ளீர்கள். எப்படி இறந்துள்ளீர்கள்? தேகத்தின் அபிமானத்தை விட்டுவிட்டீர்கள் என்றால் மீதம் இருப்பது ஆத்மா ஆகும். சரீரம் முடிந்து விடுகிறது. இந்த தேகத்தினுடைய உணர்வு போயிடுச்சு அப்படின்னா ஆத்ம உணர்வு தான் இருக்கும் சார். ஆனால் ஆத்மா இறப்பது கிடையாது. வாழ்ந்து கொண்டே தங்களை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள் மற்றும் பரம்பிதா பரமாத்மாவோடு யோகம் ஈடுபடுத்துவதின் மூலம் ஆத்மா தூய்மையாகிவிடும் என்று பாபா கூறுகின்றார். எதுவரை ஆத்மா முற்றிலும் தூய்மையாக ஆகவில்லையோ அதுவரை தூய்மையான சரீரம் கிடைக்க முடியாது. ஆத்மா தூய்மையாக ஆகிவிட்டால் பிறகு இந்த சரீரம் தானாகவே விடுபட்டுவிடும். எப்படி பாம்பினுடைய தோல் தானாகவே விடுபட்டு விடுகிறது, அதனிடமிருந்து பற்று நீங்கி விடுகிறது. நமக்கு பழைய தோல் போயிட்டு புது தோல் கிடைக்குதுன்னு பாம்பு கூட தெரிஞ்சிருக்கு, அதனால் பற்று இல்லை அதுக்கு அப்படின்றார். முதலில் நான் ஆத்மா சரீரம் இல்லை என்பதை உறுதியாக நினைவு செய்ய வேண்டும். பாபா, நாங்கள் தங்களுடையவர்களாக ஆகிவிட்டோம், வாழ்ந்து கொண்டே இறந்து விட்டோம் என்று ஆத்மா சொல்கிறது. இப்பொழுது தந்தையாகிய என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் நீங்கள் தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆகிவிடுவீர்கள் என்று ஆத்மாவிற்கு கட்டளை கிடைத்திருக்கிறது. இந்த நினைவினுடைய பயிற்சி உறுதியாக இருக்க வேண்டும். ஆத்மா ஆண்பாலாகும், பெண்பால் அல்ல. ஏன்னா எப்போவுமே நம்ம எல்லாம் சகோதரர்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம எல்லாருமே சகோதரிகள் அப்படின்னு இந்த உலகத்தில் இருக்கவங்க கூட சொல்ல மாட்டாங்க இல்லைங்களா? ஆகையால் பாபா சொல்கிறாங்க, ஆத்மா ஆண்பால், அதனால தான் அவங்க எல்லாமே நம்ம சகோதரர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் புரியாமல் சொல்லுவாங்க.
பாபா சொல்றாங்க, குழந்தைகள் அனைவருக்கும் ஆஸ்தி கிடைக்க வேண்டும். ஒருவேளை தங்களை பெண் குழந்தைகள் என்று சொன்னால் எப்படி ஆஸ்தி கிடைக்கும்? ஆத்மாக்கள் அனைத்தும் சகோதர சகோதரர்கள் ஆவர். ஆன்மீக குழந்தைகளே, என்னை நினைவு செய்யுங்கள் என்று பாபா அனைவருக்கும் கூறுகின்றார். ஆத்மா எவ்வளவு சிறியதாக இருக்கிறது! இது மிகவும் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். குழந்தைகளுக்கு நினைவு நிற்பதே இல்லை. ஆத்மா நட்சத்திரம் போன்று இருக்கிறது, இரு புருவங்களுக்கு மத்தியில் இருக்கிறது என்று மனிதர்கள் வாயின் மூலம் சொல்லவும் செய்கிறார்கள். பிறகு பெருவிரலை போல் இருக்கிறது என்று சொல்லிவிடுகிறார்கள். நட்சத்திரம் எங்கே? கட்டை விரல் அடையாளம் எங்கே? பிறகு மண்ணிலான் ஆன சாலிகிராமம் அமைக்கிறார்கள். ஆத்மா அவ்வளவு பெரியதாக இருக்க முடியாது. மனிதர்கள் தேக அபிமானிகளாக இருக்கிறார்கள். எனவே உருவாக்குவதையும் பெரியதாகவே உருவாக்குகிறார்கள். இது மிகவும் சூட்ச்மமான ஆழமான விஷயங்களாகும். நீங்கள் இல்லறத்தில் இருந்தாலும் தொழில் போன்றவைகளை செய்து கொண்டே புத்தியில் நான் ஆத்மா என்பதை உறுதியாக்கிக் கொள்ள வேண்டும். உங்களுடைய தந்தையாகிய நானும் மிகவும் சிறிய புள்ளியாக இருக்கின்றேன் என்று பாபா கூறுகின்றார். நான் உருவத்தில் பெரியவனாக இருக்கிறேன் என்பது கிடையாது. நான் ஒன்றும் பெரிய உருவத்திலாம் கிடையாது. நானும் உங்களை மாதிரி ஒரு சின்ன பாயிண்ட் தான். ஆனால் என்னிட்ட ஞானம் முழுவதுமாக இருக்குது அப்படின்றார். ஆத்மா மற்றும் பரமாத்மா ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் அவரை நம்ம சுப்ரீம் சோல் அப்படின்னு சொல்கிறோம். இது நாடகத்தில் அடங்கியுள்ளது. நான் அமரனாக இருக்கின்றேன் என்று பாபா கூறுகின்றார். நான் அமரனாக இல்லை என்றால் உங்களை எப்படி தூய்மையாக்குவேன்? உங்களை இனிமையான குழந்தைகளே என்று எவ்வாறு கூறுவேன்? ஆத்மாதான் அனைத்தையும் செய்கிறது. பாபா வந்து ஆத்ம அபிமானியாக மாற்றுகின்றார். இதில்தான் உழைப்பு இருக்கின்றது. பாபா சொல்றாங்க, என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள், வேறு யாரையும் நினைவு செய்யாதீர்கள். இதில் மிகுந்த பயிற்சி தேவை. இப்பொழுது நீங்கள் தேவதையாக ஆகின்றீர்கள். இப்பொழுது இருப்பது இது தூய்மையற்ற தமோ பிரதான உலகமாகும். இப்பொழுது நீங்கள் எல்லையற்ற தந்தையிடம் வந்துள்ளீர்கள். நான் புனர்ஜென்மம் அற்றவனாக இருக்கின்றேன். இந்த சரீரம் இந்த தாதாவினுடையதாகும். எனக்கு சரீரத்தினுடைய பெயர் எதுவும் கிடையாது. அவருடைய பேரு சிவன், அதாவது நன்மை செய்யக்கூடியவர். நன்மை செய்யக்கூடிய சிவபாபா வந்து நரகத்தை சொர்க்கமாக ஆக்குறார். எவ்வளவு நன்மை செய்கிறாரு! நரகத்தை ஒரேடியாக அழிக்கச் செய்து விடுகிறார். பிரஜாபிதா பிரம்மாவின் மூலம் இப்பொழுது ஸ்தாபனை ஆகிக்கொண்டு இருக்கின்றது.
நடந்தாலும் சுற்றினாலும் ஒருவருக்கொருவர் எச்சரிக்கையூட்ட வேண்டும். மன்மனாபவ. என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் விகர்மங்கள் விநாசமாகும் என்று தந்தை கூறுகின்றார். தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவர் பாபா அல்லவா? அவர்கள் தவறுதலாக பகவானுடைய மகா வாக்கியம் என்பதற்கு பதிலாக கிருஷ்ண பகவானுடைய மகா வாக்கியம் என்று எழுதிவிட்டார்கள். பகவான் நிராகாரமாக இருக்கிறார். அவரை பரம்பிதா என்று சொல்லப்படுகிறது. சிவனுடைய பூஜையும் அதிகம் நடக்கிறது. பக்தி மார்க்கத்தில் அநேக விதமான பெயர்களை வைத்துவிட்டார்கள். வருமானத்திற்காக அநேக கோவில்களை உருவாக்கியுள்ளார்கள். ஆனால் உண்மையான பெயர் சிவன். பிறகு சோமநாதர்ன்ற பெயர் வச்சிருக்காங்க. சோமநாதர் அப்படின்னா நமக்கு சோம ரசத்தை கொடுக்குறார், குடிக்க வைக்கிறார். அதாவது ஞானன்ற அமிர்தத்தை கொடுக்குறார், ஞான செல்வத்தை கொடுக்குறாரு. பிறகு நாம பூஜாரியாக ஆகும் பொழுது அவருடைய கோவில்களை உருவாக்க எவ்வளோ செலவு செய்கிறோம் அப்படின்றார். ஏனென்றால் சோமரசத்தை கொடுத்திருக்கிறார் அல்லவா? இப்போ நாம் சங்கமயுகத்தில் அவர்கிட்ட இருந்து இந்த சோமரசம் ஞான அமிர்தத்தை பருகி உயர்ந்த தேவதை நிலை அடைகிறோம். பிறகு கீழே துவாபரயுகத்தில் இறங்கும் பொழுது அவருடைய நினைவாக கொடுத்த அந்த ஞான அமிர்தத்தினுடைய அடையாளமாக இந்த சோமநாதர் கோவிலை கட்டி அவருக்கு அந்த சோமநாதர்னு பேர் வைக்கிறோன்றார். சோமநாதரின் கூடவே சோமநாதினியும் இருப்பார். எப்படி ராஜா ராணியோ அப்படி பிரஜைகள் அனைவரும் சோமநாதர் மற்றும் சோமநாதனிகளாவர். நீங்கள் பொன் உலகத்திற்கு செல்கிறீர்கள். அங்கே தங்க செங்கற்கள் இருக்கின்றன. இல்லைன்னா சுவர் போன்றவைகள்லாம் எப்படி உருவாகும்? அங்கே நிறைய தங்கம் இருக்கும். ஆகையால தான் அதை பொன்னுலகம்னு சொல்லப்படுது. இது இரும்பு கற்களின் உலகம். சொர்க்கம்ன்ற பெயரை கேட்டதுமே வாயில நீர் சுரக்குது. விஷ்ணுவின் இரண்டு ரூபம் லக்ஷ்மி நாராயணன் தனித்தனியாக ஆவார்கள் அல்லவா? நீங்கள் விஷ்ணுபுரிக்கு எஜமானர்களாக ஆகின்றீர்கள். இப்பொழுது நீங்கள் ராவணபுரியில் இருக்கிறீர்கள். எனவே இப்பொழுது தந்தை கூறுகின்றார், தங்களை ஆத்மா என்று மட்டும் புரிந்து கொண்டு தந்தையாகிய என்னை நினைவு செய்யுங்கள். பாபாவும் பரந்தாமத்தில் வசிக்கிறாரு. ஆத்மாக்களாகிய நீங்கள் கூட பரந்தாமத்தில் தான் வசிக்கிறீங்க. அவர் உங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்கறது கிடையாது. மிகவும் ரொம்ப ஈஸி தான். மற்றபடி இந்த எதிரியான ராவணன் உங்கள் முன்னாடி நிற்கிறான். இந்த ராவணன் தான் தடை ஏற்படுத்துகிறான் அப்படின்ற பாபா. ஞானத்தில் இந்த அளவு தடை ஏற்படுவது கிடையாது, நினைவில் தான் தடை ஏற்படுது. மாயை அடிக்கடி நினைவை மறக்கச் செய்து விடுகிறது, தேக அபிமானத்தில் கொண்டு வருகிறது. பாபாவை நினைவு செய்ய விடுவது இல்லை. இந்த யுத்தமானது நடக்கின்றது. நீங்கள் கர்ம யோகிகளாகவே இருக்கின்றீர்கள் என்று பாபா கூறுகின்றார். நல்லது. நல்ல பகலில் கர்மயோகியாக இருக்கீங்க. பகலில் நினைவு செய்ய முடியறதில்லை அப்படின்னா இரவில் நினைவு செய்யுங்க. இரவில் செய்த பயிற்சி தான் பகலில் உங்களுக்கு உதவி புரியும். அதாவது அதிகாலையில் நிரந்தரமாக நினைவு இருக்க வேண்டும்.
எந்த தந்தை நம்மை உலகத்திற்கு எஜமானர்களாக மாற்றுகின்றாரோ அவரை நாம் நினைவு செய்கிறோமா அப்படின்னு நம்மளே பார்க்க சொல்கிறார். நிரந்தரமாக அவருடைய நினைவு இருக்கா அப்படின்ட்டு. பாபாவின் நினைவு மற்றும் 84 பிறவிகளின் சக்கரத்தின் நினைவு இருந்தால் மிகுந்த சௌபாகியமாகும். சகோதர சகோதரிகளே, இப்பொழுது கலியுகம் முடிந்து சத்யுகம் வருகிறது என்று மற்றவர்களுக்கும் சொல்ல வேண்டும். பாபா வந்திருக்கின்றார். சத்யுகத்திற்காக ராஜயோகத்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார். யார் வானப்பிரஸ்திகளாக இருக்கின்றார்களோ அவர்கள் சென்று சந்நியாசிகளோடு சேர்க்கை வைத்துக் கொள்கிறார்கள். வானப்பிரஸ்தம், அதாவது வானப்பிரஸ்தம்னா பாபா என்ன சொல்லுவாங்கன்னா வாணி சேப்பறை, சப்தத்திற்கு அப்பாற்பட்ட நிலை. எங்கே? அந்த சாந்தி தாமத்தில். அங்கே பேச்சுக்கான வேலையே கிடையாது. அங்கே ஆத்மா மட்டும்தான் இருக்கும். அதனால் அமைதியாக இருக்கும். பிரம்ம தத்துவத்தில் கலந்துவிட முடியாது. ஏன்னா நாடகத்திலிருந்து எந்த ஒரு ஆத்மாவும் நடிப்பின் பாகத்திலிருந்து விடுபட முடியாது. பாபாவே வந்து நடிக்கிறாரு, அவருக்கும் பாட்டு இருக்கணும் போது அப்போ எல்லாரும் நடிச்சு தான் ஆகணும். யாருமே இந்த நடிப்பிலிருந்து விலக முடியாது அப்படின்றார். இன்றைக்கு அணுகுண்டுகள் போன்ற எதையெல்லாம் உருவாக்குகின்றார்களோ அவற்றை மிக வேக வேகமாக உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள். அமர்ந்த இடத்துல ஒரு பட்டன் ப்ரெஸ் பண்ணால் எங்கே போய் விழணுமோ அந்த இலக்கில் போய் சேர்ந்து விழும். அந்த மாதிரி உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. மீண்டும் விநாசம் ஆக வேண்டும் என்பது நாடகத்தில் அடங்கியுள்ளது. ஸ்தாபனை மற்றும் விநாசத்தை செய்வதற்கு பகவான் வந்துள்ளார். சித்திரமும் தெளிவாக இருக்கின்றது. நாம் இப்படி, அதாவது லக்ஷ்மி நாராயணராக ஆவோம் என்பதை நீங்கள் காட்சியாக பார்க்கின்றீர்கள். இங்கே படிக்கக்கூடிய இந்த படிப்பு அழிந்துவிடும். அங்கே டாக்டர், வக்கீல் போன்றவர்களுக்கெல்லாம் அவசியம் கிடையாது. நீங்கள் சங்கம யுகத்தினுடைய ஆஸ்தியை, இந்த ஞானத்தை அங்கே எடுத்துகிட்டு போகிறீங்க. கலைகள் அனைத்தையும் கூட இங்கிருந்து எடுத்து செல்வீர்கள். முதல் தரமான கட்டிடம் போன்றவற்றை கட்டுபவர்கள் இருந்தால் அங்கேயும் அப்படி உருவாக்குவார்கள். அந்த சன்ஸ்காரத்தை எடுத்துகிட்டு போய் அங்கே யூஸ் பண்ணுவாங்க. வேலைன்றது அங்கேயும் நடக்கும் தானே அப்படின்றார். இங்கே கற்றுக்கொண்ட புத்தியை அங்கே கொண்டு போகிறாங்க. அறிவியலின் மூலம் கூட நல்ல கலைகளை கற்றுக்கொள்கிறார்கள். அவை அனைத்தும் அங்கே வேலைக்கு உதவும். பிரஜைகளின் வரிசையில் செல்வார்கள். குழந்தைகளாகிய நீங்கள் பிரஜைகளின் வரிசையில் வரக்கூடாது. நீங்கள் பாபா மம்மாவின் சிம்மாசனதாரியாக ஆவதற்குத்தான் வந்துள்ளீர்கள். பாபா என்ன ஸ்ரீமத் கொடுக்கின்றாரோ அதன்படி நடக்க வேண்டும். ஒரே ஒரு முதல் தரமான ஸ்ரீமத்தை தான் கொடுக்கின்றார். என்னை நினைவு செய்யுங்கள். சிலருடைய பாக்கியம் சிரமமின்றி எளிதாக திறந்து கொள்கிறது. ஏதாவது ஒரு காரணம் அதற்கு பொறுப்பாகி விடுகின்றது.
இந்த ரதத்திற்கும் கர்ம சுமை இருக்கிறது அல்லவா? பிரம்மா பாபாவுக்கு பாப்தாதாவிற்கும் தங்களுக்குள் சில நேரங்களில் ஆன்மீக உரையாடல் நடக்கிறது. இந்த பிரம்மா பாபா கூறுகின்றார், பாபா ஆசிர்வாதம் செய்து விடுங்கள். ஏன்னா கிளாஸ் எடுக்கும்போது இந்த பிரம்மா பாபாவுக்கு அடிக்கடி இரும்பல் வரும். அதுக்காக பிரம்மா பாபா சிவபாபா கிட்ட சொல்லுவாருங்களாம், இந்த இரும்பலுக்கு ஏதாவது பண்ணுங்களா, ஒரு ஜூ மந்திரம் போட்டு இதை ஸ்டாப் பண்ணுங்களா அப்படிலாம் சொல்லுவாருங்களாம். அதுக்கு சிவபாபா சொல்கிறாங்க, இல்லை குழந்தை, இது உன்னுடைய கணக்கு வழக்கு, இது நீ அனுபவிக்கத்தான் வேணும். நான் உன்னுடைய இந்த உடலை ரதமாக எடுத்திருக்கேன், ஓகே, அதுக்கு நான் பிரதிபலன் கண்டிப்பாக கொடுக்கத்தான் செய்கிறேன். மற்றபடி இது உன்னுடைய கணக்கு வழக்கு, இதை நீ தான் முடிக்கணும் அப்படின்றார். கடைசி வரை ஏதாவது நடந்து கொண்டே இருக்கும். அதே போல் சிவபாபா சொல்கிறாங்க, பிரம்மா பாபா உங்களுக்கு நான் ஆசீர்வாதம் செஞ்சேன் அப்படின்னா அப்போ மற்ற எல்லா குழந்தைங்களுக்கும் ஆசீர்வாதம் செய்ய வேண்டியிருக்கும். ஆகையால் அந்த கணக்கு வழக்கு நீங்கள் தான் முடிக்கணும், இதில் ஆசீர்வாதத்துடைய விஷயம் எதுவும் கிடையாது அப்படின்றார். நீங்கள் இந்த பக்தி மார்க்கத்தில் எவ்வளவு பணத்தை இழந்து விட்டீர்கள் என்று பாபா கேட்கின்றார். தேவிகளுடைய மூர்த்தியை உருவாக்கி பூஜை செய்து பிறகு அதை கடலில் மூழ்கடிக்கிறோம் இல்லைங்களா, அப்போ அது எவ்வளோ வேஸ்ட் ஆகுது. சத்தியுகத்தில் இது போன்ற வேலைகள் நடப்பது கிடையாது. ஆனால் வினாடிக்கு வினாடி எது பதிவாகி இருக்கோ அதுதான் கல்பத்திற்கு பிறகு திரும்பவும் அதே விஷயம் நடக்கும். ஆகையால் நாடகத்தை மிகவும் நல்ல விதத்தில் புரிஞ்சிக்கணும். யாராவது அதிகம் நினைவு செய்ய முடியல அப்படின்னா அல்ஃப் மற்றும் பே, அதாவது பாபா மற்றும் ராஜ்யத்தை மட்டும் நினைவு செய்யுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. உள்ளுக்குள் ஆத்மாக்களாகிய நாம் எப்படி 84 பிறவிகளின் சக்கரத்தை சுற்றி வந்துள்ளோம் என்ற இந்த சிந்தனையை ஓடவிடுங்கள். சித்திரங்களை வைத்து புரிய வையுங்கள். மிகவும் சகஜமாகும். இது ஆன்மீக குழந்தைகளுடனான ஆன்மீக உரையாடலாகும். பாபா குழந்தைகளோடு தான் ஆன்மீக உரையாடல் புரிகின்றார், வேறு யாரோடும் செய்ய முடியாது. ஏன்னா பாபாவை தெரிஞ்சுக்கிட்டவங்க முன்னாடி தான் பாபா பேச முடியும். மற்றவங்க முன்னாடி போயிட்டு ஆன்மீக குழந்தைகள்னா அவங்க புரிஞ்சிக்க முடியாது. அதை தான் சொல்கிறாங்க. சத்யுகம் திரேதாவில் ஒருபொழுதும் யாரும் அழுவது இல்லை. சிறிய குழந்தை கூட அழுவது இல்லை. அழுவதற்கான கட்டளையே இல்லை. அந்த உலகமே மகிழ்ச்சியுடன் இருப்பதற்கானதாகும். அதனுடைய பயிற்சி அனைத்தையும் இங்கே செய்ய வேண்டும். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப் தாதாவின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கமும். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், பாபாவிடமிருந்து ஆசீர்வாதத்தை கேட்பதற்கு பதிலாக நினைவு யாத்திரையின் மூலம் தங்களுடைய அனைத்து கணக்கு வழக்குகளையும் முடிக்க வேண்டும். தூய்மையாக ஆவதற்கு முயற்சி செய்ய வேண்டும்.
இந்த நாடகத்தை யதார்த்தமான விதத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். அது எப்படி இருக்கோ அதை அப்படியே புரிஞ்சுக்கணும், உள்ளது உள்ளபடி. இரண்டாவது பாயிண்ட், இந்த பழைய உலகத்தை பார்த்து கொண்டிருந்தாலும் கூட இதை நினைவு செய்யக்கூடாது. கர்மயோகியாக ஆக வேண்டும். எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருப்பதற்கான பயிற்சி செய்ய வேண்டும். ஒருபோதும் அழக்கூடாது. பாபா வரதானம் தராங்க. இல்லறத்தில் இருந்தவாறு எனது என்பதை தியாகம் செய்யக்கூடிய ட்ரஸ்டி மாயாஜீத் ஆகுக. இல்லறத்தில் இருந்தாலும் எனது என்பதை தியாகம் செய்யக்கூடிய ட்ரஸ்டியாக மாயை வென்றவராக ஆகுங்க அப்படின்றார். விளக்கம்: எப்படி அசுத்தத்தில் கிருமிகள் உருவாகின்றன, அதுபோலவே எப்பொழுது எனது என்பது வருகின்றதோ அப்பொழுது மாயா ஜன்மம் எடுக்கிறது. மாயாவை வென்றவராக ஆவதற்கான எளிய வழிமுறை, தன்னை சதா ட்ரஸ்டி என உணருங்கள். பிரம்மா குமார் என்றால் ட்ரஸ்டி. ட்ரஸ்டிக்கு யார் மீதும் பற்றுதல் இருக்காது. ஏனென்றால் அவரிடம் எனது என்பது இருக்காது. இல்லறவாசி என்று தன்னைத்தான் புரிந்து கொள்வீர்களானால் மாயா வரும். ட்ரஸ்டி என புரிந்து கொள்வீர்களானால் மாயா ஓடி போய்விடும். எனவே விலகியவராக இருந்து பிறகு இல்லறத்தின் காரியத்தில் வருவீர்களானால் மாயா ப்ரூஃப் ஆகிவிடுவீர்கள். ஸ்லோகன்: எங்கே அபிமானம் உள்ளதோ அங்கே அவமானத்தின் ஃபீலிங் அவசியம் வரத்தான் செய்யும். இன்றைய அவ்யக்த இஷாரா: சத்தியதா மற்றும் பண்பாடு என்ற கலாச்சாரத்தை தனதாக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் உள்ளார்ந்த தூய்மை சத்தியதா எழுவதிலும் அமர்வதிலும் பேசுவதிலும் சேவை செய்வதிலும் மக்களுக்கு அனுபவம் ஆக வேண்டும். அப்போது பரமாத்ம பிரத்யக்ஷதாவுக்கு நீங்கள் நிமித்தம் ஆக முடியும். இதற்காக பவித்ரதா என்ற ஜோதி சதா எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு சிறிதும் குழப்பத்தில் வராதீர்கள். எவ்வளவு பவித்ரதா என்ற ஜோதி ஆடாத நிலையில் உள்ளதோ அவ்வளவு சுலபமாக அனைவரும் பாபாவை அறிந்து கொள்ள முடியும். அச்சா, ஓம் சாந்தி.